பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி இரண்டு புள்ளி இரண்டில் ஐந்தாவது கணக்கு. தீர்க்க ஒன்று பை ஐந்து மாடுலஸ் ஆஃப் பத்து எக்ஸ் மைனஸ் இரண்டு லெஸ் தென் ஒன்று என கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள அசமன்பாடு ஒன்று பை ஐந்து பெருக்கல் பத்து எக்ஸு மைனஸ் இரண்டு லெஸ் தென் ஒன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்தை கேன்சல் பண்ணுறதுக்காக ஒரு ஐந்தால் இருபுறமும் பெருக்கிக்கலாம். ஐந்து பெருக்கல் ஒன்று பை ஐந்து மாடுலஸ் ஆஃப் பத்து எக்ஸு மைனஸ் இரண்டு லெஸ் தென் ஒன்று பெருக்கல் ஐந்து. ஐந்து ஐந்து இடதுபுறம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மாடுலஸ் ஆஃப் பத்து எக்ஸ் மைனஸ் இரண்டு மட்டும் இருக்கும், லெஸ் தென் ஐந்து, லெஸ் தென் ஐந்து. அதே போல் எக்ஸ் இது எந்த அமைப்பில் இருக்குது? ஆரின் மதிப்பானது ஐந்துன்னு இருக்குது. Modulus of x less than ஆறு, ஆர் கிரேட்டர் தென் பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால தீர்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை minus R less than x less than plus R. Less than இருக்கிறதுனால லெஸ் தென் மட்டும் கொடுக்கலாம். ஆரின் மதிப்பானது ஐந்துன்னு இருக்குது. மைனஸ் ஆர் மைனஸ் ஐந்து லெஸ் தென் எக்ஸின் மதிப்பு பத்து எக்ஸ் மைனஸ் இரண்டு லெஸ் தென் ஆர் ப்ளஸ் ஐந்து. இடையில இருக்கக்கூடிய மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆகணும். அப்போ மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆகிறதுக்காக அனைத்து மதிப்புகளோடையும் ஒரு ரெண்டை கூட்டிட்டோம் அப்படின்னா மைனஸ் ஐந்து ப்ளஸ் ரெண்டு லெஸ் தென் பத்து எக்ஸு மைனஸ் இரண்டு ப்ளஸ் ரெண்டு லெஸ் தென் ஐந்து ப்ளஸ் இரண்டு. மைனஸ் ஐந்து ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் மூன்று லெஸ் தென் பத்து எக்ஸு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பூஜ்ஜியம் ஆகிடும். அஞ்சு ப்ளஸ் ரெண்டின் மதிப்பானது ஏழு. இடையில இருக்கக்கூடிய உறுப்பில் பத்து கேன்சல் பண்ணணும். எக்ஸ் மட்டும்தான் இடைப்பட்ட மதிப்பாக இருக்கணும். அப்போ ஒரு பத்தால் வகுக்கலாம் அனைத்து மதிப்புகளையும். பை பத்து, பத்து எக்ஸ் பை பத்து லெஸ் தென் ஏழு பை பத்து. பத்து பத்து கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் மூணு பை பத்து less than x less than ஏழு பை பத்து. தேர்ஃபோர் தீர்வு மைனஸ் மூணு பை பத்து less than x less than ஏழு பை பத்து ஆகும். Thank you.